பத்து இன்ச்சு முறுக்கு மந்த்ரா கடலை எண்ணெயில நானே பண்ணுது. ஒரு சேலஞ்ச், உங்களால இந்த மாதிரி முறுக்கு செய்ய முடியுமா? மந்த்ரா கடலை எண்ணெயில முறுக்கு செஞ்சு பாருங்க. ஓகே?
இருபதா ரெண்டாயிரத்தி இருபது வரை நம்முடைய திருமங்கலம் பகுதி மக்கள் கட்டணம் இல்லாமல் அனுமதிக்கப்பட்டதாக இன்றைக்கு அந்த பகுதியினுடைய மக்கள் எடுத்துக்கொண்டது எடுத்து பலமுறை சொல்லியும் சில நேரங்களிலே கட்டணம் வசூலிக்கப்பட்டதாக அதே நேரத்திலே பல்வேறு போராட்டங்களையும் நடத்தி சில நேரங்களிலே தீர்வு கண்டும் சில நேரங்களிலே அதை அனுமதிக்காமல் இருந்ததை இப்போது நிரந்தர தீர்வாக ரெண்டாயிரத்திலே ரெண்டாயிரத்தி இருபதில் எந்த அளவிற்கு அந்த பகுதி மக்கள் முழுவதும் கட்டணம் இல்லாமல் சில கட்டுப்பாடு இல்லாமல் அந்த பகுதி மக்களுக்கு அனுமதித்தார்களோ அந்த ரெண்டாயிரத்தி இருபதை போல இப்போதும் அது அனுமதிக்க வேண்டும் என்று சொல்லி அதற்கான நிகழ்வு இப்போது நிறைவேறியிருக்கிறது.
ரெண்டாயிரத்தி இருபது இருபது
இது சம்பந்தமாக நம்முடைய அந்த நகாயினுடைய சேர்மனும் நம்முடைய தலைமைச் செயலாளரும் ஓரளவிற்கு பேசி முடிவு செய்யப்பட்டிருக்கிறது. எனவே இனிமேல் திருமங்கலம் தொகுதி பகுதி மக்களுடைய மக்களுடைய நீண்ட நாள் கோரிக்கையாக அது நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. இவர்களுக்கு எந்த விதமான இடையூறும் பின்னலும் அந்த டோல்கேட்டில் இருக்கிறவர்கள் செய்யக்கூடாது என்று முடிவு செய்யப்பட்டது.
இது ரெண்டு பாதை
ஆதார் கார்டு
அந்த வருகிற போது ஆதார் கேடு ஆதார்
ரெண்டு பாதை ஆதார்.
ஆதார் கார்டு
கார்டு காமிக்க வேண்டும் என்றும் அங்கிருந்து வருவதற்கு ஒரு பாதையையும் திரும்பி செல்வதற்கு ஒரு பாதையையும் எந்த விதமான தொந்தரவும் இல்லாமல் அவர்களுடைய அந்த நிர்வாகத்திலிருந்து ஒரு ஆளை நியமித்து அதற்கான ஆதார் கார்டை காமித்து செல்ல வேண்டும் என்று சொல்லியிருக்கிறோம்.
செல்பவர்கள்
இருபதுல என்னென்ன அந்த ரெண்டாயிரத்தி இருபதுல என்னென்ன மாதிரி விதிமுறைகள்?
ரெண்டாயிரத்தி இருபதில் என்னென்ன விதிமுறைகள் இருந்ததை அதை அப்படியே கடைப்பிடிக்கணும் தான்.
இருந்ததோ அதை அப்படியே கிடக்கும்.
அது என்னென்ன விதிமுறை இருக்குன்றதை அதை இனிமேல் காமிச்சு இப்போ இப்படி தான் போகணுன்றதை நம்மளும் அந்த ஒப்பந்தம் காமித்த
லட்சக்கணக்கில் போட்டிருந்தாங்க அதெல்லாம்
அந்த ரெண்டாயிரத்தி இருபதுலேருந்து இருபத்தி மூணு வரைக்கும் போட்ட அந்த ஃபைன் கட்டணத்தை நம்ம அவங்ககிட்ட திரும்ப பெறணும்னு சொல்லுவோம். அதை கோரிக்கையாக வச்சு, ஏன்னா இப்போ ரெண்டாயிரத்தி இருபது மா இருபதில் என்ன நடந்ததோ அது அது மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் இருபத்தி நாலில் இப்போ நடக்கணும்னு நம்ம சொல்லியிருக்கோம். அதில் இப்போ பொதுமக்கள் வணிகர்கள்லாம் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இடப்பட்ட நேரத்தில் எங்கள் வண்டியை நம்பரை இதை எடுத்து அதுக்கு ஃபைன் பண்ணியிருக்காங்க, அதெல்லாம் திரும்ப பெறணும்னு சொல்லியிருக்காங்க. அதை அவங்களுடைய சார்பில் அந்த நகாய்க்கு நாங்கள் கோரிக்கையாக வைக்கிறோம்.
நாளை பந்த் நடக்காதுங்களா?
இல்லை, தலைமையில் பேசிகிட்டு இருக்காங்க, அது ரிட்டனாக முடிவாயிரும். ஏர் நூறு சதவீதம் வெற்றி பெற்றிருக்கு. இவங்க கேட்டது ரெண்டாயிரத்தி இருபதில் எங்களுக்கு எப்படி அனுமதித்தார்களோ அதை போல் அனுமதிக்க வேண்டும் என்று சொன்னதை ஏற்று நாங்கள் தலைமையிடத்தில் நம்முடைய தமிழக அரசில் சொல்லி அந்த நகாயினுடைய சேர்மனும் வந்து தலைமைச் செயலாளத்தில் பேசியிருக்காரு. அதனால் ரெண்டாயிரம் ரெண்டாயிரத்தில் எப்படி எல்லா வா எப்படி சென்றாங்களோ அது மாதிரி இனிமேல் அந்த வாகனங்கள் செல்வதற்கு அனுமதி ஒ ஒத்திருக்கிறாங்க. நகாயிட்டி சொல்லியிருக்கிறோம். அதனால் இந்த பேச்சுவார்த்தை சுமூகமான முறையில் தீர்வு காணப்பட்டிருக்கு என்பதை தெரிவித்து.
சார், இது வந்து இன்னைக்கு வந்து
இது இது ஏதோ கண்துடைப்பு மாதிரி இருக்கு. இன்றைக்கு ஆ ஆ ஆ
இன்னைக்கு இன்னைக்கு பேச்சுவார்த்தை சார், இன்னைக்கு பேச்சுவார்த்தை வந்து இன்னைக்கு வந்து கலெக்டர் அலுவலகத்தில் நடந்துச்சு. அதில் பார்த்தோம்னா முழு திருப்தியாக இல்லை. அவங்க வந்து தற்காலிகம் எப்போ போய் மீட்டிங் போனாலும் தற்காலிகமாக இப்போதைக்கு திருமங்கலம் மக்களுக்கு மட்டும் இலவசம் இப்படி சொல்கிறாங்க.
தற்காலிகமாக
ஆனால் சட்ட விரோதமாக அந்த டோல்கேட் இருக்குது. எவரி அறுபது கிலோமீட்டருக்கு ஒருக்க தான் டோல்கேட் இருக்குன்றாங்க. அதெல்லாம் இல்லாமல் இருக்குது. கிட்டத்தட்ட நாற்பத்தஞ்சு கிலோமீட்டர் ஐம்பது கிலோமீட்டர்லேயே இருக்குது. அதையும் மீறி இவங்க வந்து வச்சுருக்காங்க. இதுக்கு நாம் போய் கேட்டோம்னா எங்களை தரக்குறைவாக வேறு பேசுகிறாங்க.
அடாவடியாக வசூல் பண்ணுறாங்க.
ஆ பேச்சுவார்த்தை வந்து எங்களுக்கு திருப்தி இல்லை. வழக்கம் போல் பந்து உண்டு, திட்டமிட்டபடி பந்து உண்டு, கடையடைப்பு போராட்டம் உண்டு.
ம்
ரெண்டாயிரத்தி இருபதுல என்ன திட்டம் போட்டிருக்குன்னு எங்களுக்கு நாங்கள் ரெண்டாயிரத்தி பத்து தீர்மானத்தை வேணால் கேட்குறோம். அப்போ டோலே இல்லை அப்படி கூட வைங்க.
ஒரு
அதை தான் அதை கேட்டால் சொல்ல மாட்டாங்களே.
சொல்ல மாட்றாங்க. ஒரு ஜென்ரேஷன் ஆயிடுச்சு.
அதாவது வெள்ளைக்காரன் மொத மொதல் வந்தானே கொஞ்சம் கொஞ்சமாக வந்தானே அது மாதிரி இருக்குது இந்த டோல்கேட் வந்து.
அந்த மாதிரி இருக்கு.
இன்னைக்கு இப்படி லேசாக ஆரம்பித்து வந்தாங்க, போக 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 உண்மையில் நடந்து போனால் கூட காசு கேட்பாங்க போல இருக்கு.
வெள்ளைக்கார ஆட்சியா சுதந்திர இந்தியாவான்னு தெரியல. ஆ
கண்டிப்பாக கடையடைப்பு உண்டு சார். நீங்கள் அங்கே வந்து நின்று பாருங்கள், உங்களுக்கு தெரியும். ஆஸ்பத்திரிக்கு போகிறவங்க அந்த லைனில் கிட்டத்தட்ட இருபது நிமிஷம் நிற்கணும்.
போக முடியாது.
அதுவும் மட்டமாக நடத்துவாங்க. எங்கள் திருமங்கலம் மக்கள்லாம் கேவலமாக பேசுகிறது. நாங்கள் என்ன காரை என்ன க இதாக பண்ணிட்டு போயிருக்கோம் நம்ம, அவ்வளோ கேவலமாக நடத்துவாங்க.
வண்டியை ஓடி வந்து மறைக்கிறாங்க.
நாங்கள் என்ன செய்யறோம், ப்ராப்பரான சட்ட ரீதியாக தோலை எங்கே வைக்கணுமோ அங்கே வை. நாங்கள் அங்கிட்டு போனோம்னா எடுத்துகிட்டு போயிடுறோம். இதுதான் நிரந்தர தீர்வு. இறுதி முடிவு தோல் அங்கேருந்து நகட்டணும். ஷிஃப்டிங் பண்ணால் மட்டும்தான் எங்களுக்கு முடியும்.
அவ்வளோதான்.
கடையடைப்பு திட்டமிட்டபடி நடக்கும். அதுக்கு உடன்படலைங்க.
அவர்கள் மாவட்ட ஆட்சியாளர்கள் இன்றைக்கு அழைத்து பேசினார்கள். அந்த பேச்சிலே போராட்ட குழுவிற்கு திருப்தி இல்லை. ஏனென்றால் அடாவடியாக வசூல் பண்ணக்கூடிய நகை யார்? இந்த நாட்டில் வெள்ளைக்காரன் காலத்திலிருந்து உருவாக்கப்பட்ட நகாயா, இல்லை இந்தியா சுதந்திர இந்தியாவில் உருக்க உருவாக்கப்பட்ட நகையா? ஒரு கான்ட்ராக்டர் விட்டால் அந்த கான்ட்ராக்டுக்கு அடாவடித்தனமாக வசூல் பண்ணுறதுக்கு ஆட்சியாளர்கள் எப்படி அனுமதி கொடுத்தார்கள்? மக்களுக்காக மக்களிடத்திலே வாக்குகளை வாங்கிவிட்டு ஒரு திருமங்கலம் பகுதியிலே அந்த வீட்டை விட்டு வெளியேறினோடனே டோல் டோல் பிளாசா கேட்குறாங்க, டோல் டோல் கேட்க வரி கேட்குறாங்க. அப்போ வரி என்பது கார் வாங்கினவே ரோட் டாக்ஸ் கட்டிட்டு ஆ அதை மட்டும் இது இது பண்ணினாலும் அந்த டோலை அகற்றினா தான் நிரந்தர தீர்வு. எந்திரிச்ச உடனே வரி கட்டுறது வெள்ளைக்காரன் காலத்தில் கூட இல்லை, ஒரு வரி தான் கட்டுனா வெள்ளைக்காரன் காலத்தில். இன்னைக்கு பல வரி கட்டிக்கிருக்கான் மக்கள், நல்லா ஏமாந்து போயிருக்கான். ஆகவே டோலை அகற்றுவது மட்டும்தான் வழி. நாங்கள் சென்ற ஆண்டுக்கு நிதின் கட்காரியை சந்தித்தோம்.